Hello friends, Pandian Store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம கோமதிக்கு பழனி இருந்துட்டு தாய் வீட்டு சீரியை எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு. இதை வாங்கின நம்ம கோமதி இருந்துட்டு பயங்கரமா எமோஷ்னல் ஆகி அழுதுகிட்டு பழனியை கட்டி பிடிச்சிக்கிட்டும் பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் இருந்துட்டு இதை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் நம்ம பழனிக்கு இருந்துட்டு இவ்வளோ நாளா இந்த வீட்டில் நம்ம உழைச்சு உழைச்சு தான் கொட்டிட்டு இருக்கோம், ஆனா நமக்குன்னு எந்த பேருமே இல்லையே, ஒரு பத்து ரூபாய் கூட நம்மள மதிக்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் சுகன்யா இருந்துட்டு இதெல்லாம் இவருக்கு தேவையா, எதுக்காக இதெல்லாம் பண்றாருன்னு எனக்கு ஒன்றும் புரியல, இவ எவ்வளோ வேலை செய்யறாரு, அதுக்கான சம்பளம் வாங்கினாவே நீங்க நீங்க நினைச்சதெல்லாம் செய்யலாம், ஆனா அதெல்லாம் பண்ண மாட்டாங்க, வாயை திறந்து பேசினாதானே இவங்களுக்கு ஏதாச்சும் கிடைக்கும், இவர் வாயவே திறக்க மாட்டேங்கிறாரு, நம்ம நம்மளா ஏதாவது பேசினாலானோ அதையும் விட மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா ஒரு பக்கம் பயங்கர கடுப்புல நின்றுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ராஜு இருந்துட்டு பயங்கர சந்தோஷமா பழனியும் கோமதியும் பாத்துட்டு இருக்காங்க. கதிர் இருந்துட்டு என்னம்மா நீ அழுதுகிட்டு இருக்க, மாமா உனக்கு சீரு செஞ்சிருக்காங்கம்மா, அதை நினைச்சு சந்தோஷப்படாம எதுக்குமா அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் ஆஹ் நம்ம கோமதி அதெல்லாம் கேட்காம அழுதுகிட்டே இருக்காங்க. அது அழுக கிடையாது, ஆனந்த கண்ணீர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிருக்கு தெரியல. அதுக்கப்புறம் நம்ம ராஜு இருந்துட்டு கதிர் அத்தை ஆனந்த கண்ணீர் விடுறாங்க கதிர், அது கூட உனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அது தெரியுது எனக்கு, ஆஹ் எதுக்காக அழணும், நம்ம நம்மளுக்கு ஒரு பிடிச்ச விஷயம் நடந்திருக்குன்னா அதை சந்தோஷமா ஏத்துக்க வேண்டியதானே, எதுக்கு கண்ணெல்லாம் கலங்கணும், வேண்டாமா நீங்க கண்ணு கலங்காம சந்தோஷமா இருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம பழனி இருந்துட்டு இங்க பாருக்கா, இனிமேல் கண்டிப்பா வர பண்டிகை தீபாவளி பொங்கல் எல்லாத்துக்குமே உனக்கு நான் சீர் கொடுக்குறேங்க்கா, என்னால முடிஞ்ச வரைக்கும் கொடுக்குறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடா தம்பி, எனக்கு இப்படி ஒரு சந்தோஷத்தை கொடுக்க கொடுத்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர எமோஷனலா பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன எல்லா எல்லா எமோஷனலும் முடிச்சுட்டு நம்ம பல அதாவது பாண்டியன் இருந்துட்டு ஆஹ் பழனி கிட்ட இங்க பாருடா பழனி, ஆஹ் கடையில கணக்கெல்லாம் விட்டுட்டு வந்துட்டேன், இன்னைக்கு கணக்கு பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம அதாவது யாரு நம்ம மயில் இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. ஐயோ கணக்கு பார்த்தாருன்னா அந்த பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தது கணக்குல இடிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. ஆமா இல்ல, அந்த அந்த ஐயா வந்து காசு கொடுத்துட்டு போனது ஆஹ் பாண்டியன் மாமாக்கு தெரியாது, தெரிஞ்சாதானே பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் மச்சான் நான் போயிட்டு எடுத்துட்டு வந்துடுறேன் மச்சான், அது அது எல்லாத்தையும் நீங்களே கணக்கு பாத்துறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதுக்குதான் நான் இருக்கனே கணக்கு பாக்கறதுக்கு, நீங்க எதுக்காக கணக்கு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நம்ம அரசு இருந்துட்டு கேட்கவும், அதுக்கப்புறம் என்ன நம்ம ஆஹ் செந்தில் இருந்துட்டு இங்க பாருங்க இன்னைக்கு கூட கணக்கு பார்த்தே ஆகணுமா, எதுக்காக இன்னைக்கு கணக்கு பார்க்கணும், இன்னைக்குதான் தீபாவளி கொண்டாட போறோம், ரெண்டு நாளைக்கு எதுவும் கணக்கு பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொல்லவும், நம்ம பாண்டியன் இருந்துட்டு அப்பப்ப வேலையே அப்ப முடிச்சாதான் நம்மளுக்கு கஷ்டம்ன்றது தெரியாது, அதே மாதிரி அதுல என்ன வந்திருக்கு என்ன வரலன்னு சொல்லிட்டு அப்பதான் நமக்கு தெரியும், ஆஹ் சரியா ஆஹ் சரியா பழனி நம்ம போயிட்டு பார்த்துட்டு வந்துருவோமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. மச்சான் நீங்க இருங்க மச்சான், நான் போயிட்டு கடையில போயிட்டு வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம பாண்டியன் இருந்துட்டு ஆஹ் சரிடா இந்தாடா எடுத்துட்டு போயிட்டு அந்த கணக்கு நோட்டு காசெல்லாம் எடுத்துட்டு வந்துடுறா அப்படின்னு சொல்லிட்டு ப பழனி கிட்ட கொடுத்து அனுப்புறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கதிர் இருந்துட்டு பழனி கிட்ட போற பழனி கூட கடைக்கு போயிட்டு வராது. அதுக்கப்புறம் நம்ம பழனி இருந்துட்டு ஆஹ் என்ன கதிரு அமைதியாவே வர அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதுக்கப்புறம் பழனி இருந்துட்டு ஆஹ் அதாவது என்ன கதிரு அமைதியே வர அப்படின்னு சொல்லிட்டு பழனி கேக்குறாரு. அதுக்கப்புறம் கதிர் இருந்துட்டு இல்ல மாமா, நீங்க அம்மாக்கு கொடுத்த சர்ப்ரைஸை படிச்சதை பத்தி தான் நினைச்சிட்டு வரேன், அம்மா இவ்வளவு சந்தோஷமா இருந்தாங்க பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம பழனி இருந்துட்டு பயங்கர ஆஹ் பயங்கரமா எமோஷனல் ஆகி ஆஹ் இங்க இங்க பாருடா கதிரு, ஆஹ் உங்க அக்கா என்கிட்ட இது வரைக்கும் எதுவுமே கேட்டதில்லை, ஆனா இன்னைக்கு எனக்கு சீர் கொடுக்க கொடுக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு இது நாள் வரைக்கும் எங்க வீட்டுலதான் இருக்க, ஆனா நீ எனக்கு சீர் கொடுக்கணும்னு நினைச்சதே இல்லைன்னு சொல்லிட்டு என்னை பார்த்து கேட்டுட்டாடா, அதனாலதான் ஆஹ் அதனாலதான் இந்த ஏற்பாடையே நான் பண்ணேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆஹ் நம்ம அதாவது கதிர் இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, நீங்க கவலைப்படாதீங்க, இனிமே நீங்க நினைச்சது எல்லாத்தையும் நீங்க செய்வீங்க, கண்டிப்பா உங்க மனசுக்கு எல்லாமே நல்லதா தான் நடக்கும், நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன போற வழியில அதாவது நம்ம உம் அதாவது மயில் கையிலையும் ஆஹ் மயிலோட அப்பா கையிலையும் ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு போனாரு இல்லையா, அந்த அந்த அண்ணா வந்துட்டு வழியில டீ கடையில நின்றுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம அதாவது பழனி போறதை பார்த்துட்டு அந்த ஐயா இருந்துட்டு ஆஹ் எப்பா நில்ல வண்டி நிறுத்துங்கப்பா, பழனி பழனி வண்டி நிறுத்துங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் கதிர் இருந்துட்டு வண்டியை நிறுத்தவும் அதுக்கப்புறம் பழனி கிட்ட ஆஹ் இங்க பாரு பழ ஆஹ் இங்க பாரு பழனி, நான் கடைக்கு வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு போனேன், ஆஹ் பாண்டியன் அண்ணனுக்கு கொடுக்கணும்ல, அந்த பணத்தை நான் கொடுத்துட்டு போயிட்டேன், அதுக்கப்புறம் உங்ககிட்ட கொடுத்தாங்களா இல்லையான்னு தெரியல, அதனாலதான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம பழனி இருந்துட்டு ஆஹ் சரிங்கண்ணே எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுறாங்க. ஆஹ் அதாவது கேஷ் எல்லாம் விட்டுட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆஹ் கடைக்கு போயிட்டு எல்லா கணக்கையும் அதுக்கப்புறம் அங்க இருந்த காசு எல்லாத்தையும் எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வந்துட்ட உடனேயே உம் அதாவது வீட்டுக்கும் வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்துட்டு அரசு இருந்துட்டு அந்த கணக்கு நோட்டு காசு எல்லாத்தையும் எடுத்து கணக்கு பார்த்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம பாண்டியன் இருந்துட்டு ஏப்பா அரசி எல்லாரும் பட்டாசு வெடிக்கணும்னு ஆசைப்படுறாங்கப்பா, நீயும் போய் வெடிச்சிடலாம்ல. இல்லப்பா நான் கணக்கு பார்த்துட்டு நாளைக்கு வெடிச்சுக்கிறேன்ப்பா, நாளைக்கு தானே தீபாவளி, இன்ன இன்னைக்கு இன்னைக்கு வெடிக்கணும்னு எனக்கு தோணலப்பா, நாளைக்கு வெடிச்சுக்கிறேன் நானு, எனக்கான பட்டாசெல்லாம் நீங்க தனியா எடுத்து வச்சிருங்க சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம பழனி இருந்துட்டு ரொம்பவே ரொம்பவே ஒரு மாதிரி உள்ளுக்குள்ள ஆஹ் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. ஏன்னா இந்த வீட்டுல இருக்கிறவங்க யாருமே, அதாவது ஸ்பெசிபிக்கா சொல்லணும்னா நம்ம பாண்டியன் பாண்டியன் வந்து எந்த ஒரு விஷயத்துக்குமே ஆஹ் நம்மளை வந்து எவ்வளோ இறக்கி இறக்கி பேசுறாரு. ஆஹ் இப்போ நான் நம்ம என்ன அவ்வளோ கே தரங்கெட்டு போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ள என்னென்னமோ தோணுது. ஆஹ் அவருக்கு கஷ்டம் தாங்கவே முடியல. அதுக்கப்புறம் பெட்ரூம்ல போயிட்டு உக்காந்துடுறாரு. அதுக்கப்புறம் சுகன்யா இருந்துட்டு போறாங்க. போன உடனே என்னங்க உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவுன்றது இருக்குதா இல்லையாங்க, கையில வச்சிருக்கிறது கொஞ்சம் காசு தான், அதை வச்சு நீங்க ஏதாச்சும் உங்க செலவுக்கு பாத்துருக்கலாம்ல, இப்ப எதுக்காக உங்க அக்காக்கு சீரெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடி, எங்க அக்கா எவ்வளவு சந்தோஷப்பட்டாங்கன்னு நீ பாத்தியா இல்லையா, அதை பார்த்து கூட நீ இப்படி பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, ஆஹ் எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு தான் பேசுறேன், உங்ககிட்ட காசு இல்லைன்னு தெரியுதுல்ல, எதுக்காக இதெல்லாம் பண்ணணும் நீங்க சொல்லுங்க. ஆஹ் அந்த எல்லா அதாவது வேலையும் செய்வீங்களா, காசும் அவங்க கொடுக்க மாட்டாங்களா, என்ன நியாயம் இது? இங்க பாருங்க, நான் இப்பவே போயிட்டு கடை நாங்க புதுசா ஒரு கடை ஆரம்பிக்க போறோம்னு சொல்லவா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடி, நான் தான் மச்சாங்கிட்ட நேரம் ஆஹ் நேரம் பார்த்து அவர்கிட்ட பேசுறேன்னு சொன்னேன்ல, எதுக்காக நீ இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க? இங்க பாருங்க, நீங்க நேரம் பாக்குறேன் பாக்குறேன்னு சொல்லிட்டு காலத்தை தான் கடத்திட்டு இருக்கீங்க. நம்ம சீக்கிரமா போயிட்டு நம்ம பொழப்ப பார்க்கலாம், அதுதான் நல்லது அப்படின்றாங்க. இதை கேட்டு நம்ம பழனி இருந்துட்டு சுகன்யா சொல்றதும் கரெக்டு தானே, இத்தனை வருஷமா நான் நம்ம இங்க இவ்வளோ வேலை பார்த்துட்டு இருந்தோமே, ஆனா நமக்கு ஆஹ் ஒரு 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 ரூபா கூட பிரயோஜனம் இல்லாம அந்த பத்து ரூபாய் கூட நம்பிக்கை இல்லாம தானே எல்லாமே பேசினாங்க. ஆஹ் சுகன்யா சொல்றதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம மயில் இருந்துட்டு எல்லா பட்டாசையும் எடுத்து ஆஹ் செம்ம ஜாலியா வெடிச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்து சரவணன் பயங்கரமா கோவப்படுறாரு. ஆஹ் இவ இவங்க வீட்டு அதாவது இவளை பார்த்தாவே எனக்கு அவ்வளவு வெறுப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அந்த பட்டாசு வெடிக்கிற இடத்துல இருந்தே கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் அரசு இருந்துட்டு எல்லாத்தையும் கணக்கு கணக்கு பார்த்துட்டு எல்லாமே கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, அந்த பத்தாயிரம் கொடுத்தது வந்து வரவு வைக்கவே இல்லையா, அது அதனால நம்ம அரசிக்கு அந்த விஷயம் தெரியாது. அதுக்கப்புறம் பழனி வெளியே வந்துட்டு என்ன அரசி எல்லா கணக்கும் கரெக்டா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமாமா எல்லாமே கரெக்டா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் அரசி பத்தாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இதை கேட்ட நம்ம ஆஹ் மயில் வந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, பத்தாயிரம் ரூபாவா, இல்லையே கடையில வித்த சரக்குக்கு மட்டும்தான் எல்லாமே கரெக்டா இருக்கு, பத்தாயிரம் எல்லாம் எக்ஸ்ட்ரா இல்ல மாமா அப்படின்றாங்க. இதை கேட்ட பழனி இருந்துட்டு ஆஹ் நம்ம பாண்டியன் கிட்ட ஆஹ் போயிட்டு இங்க பாருங்க இங்க பாருங்க மச்சான், ஆஹ் நம்மளுக்கு ஒருத்தர் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணும்ல, அந்த அண்ணா வந்து இன்னைக்கு கடையில காசு கொடுத்துட்டு போறானா ஆஹ் போனாங்களா, நீங்க வாங்குனீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்ட நம்ம பாண்டியன் இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. டேய் நான் எங்கடா கடைய கடையில இருந்தேன், நான் எல்லாம் வாங்கலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம மயில் இருந்துட்டு பயங்கரமா டென்ஷன் ஆயிடுறாங்க. அப்படியே ஒரு மாதிரி பட படபடப்பா ஆயிடுது அவங்களுக்கு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஆஹ் இருந்துட்டு பாண்டியன் கிட்டே சொல்றாங்க இந்த மாதிரி பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு போனாங்கன்ற விஷயத்த. அதுக்கப்புறம் மயிலை கூப்பிட்டு கேக்குறாங்க நம்ம பாண்டியன் இருந்துட்டு, என்னப்பா மயிலு நீ கடையில இருந்தப்போ யாராச்சும் உங்ககிட்ட காசு கொடுத்துட்டு போனாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நம்ம மயிலுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. ஆஹ் அது வந்து மாமா என்கிட்ட எதுவும் கொடுக்கலையே மாமா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியனுக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. ஆஹ் என்ன பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தது இல்லைன்னு சொ இல்லைன்னு யாருக்கிட்டையுமே கொடுக்கலன்னா அப்ப யாருக்கிட்ட தான் கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் இருந்துட்டே கேக்குறாரு. அதுக்கப்புறம் நம்ம பழனி இருந்துட்டு ஆஹ் இல்லையே, ஆஹ் அதாவது மயிலுக்கிட்டையும் மயிலோட அப்பா கிட்டையும் தான் கொடுத்துட்டு போனாருன்னு அந்த அண்ணா சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம மயில் இருந்துட்டு ஆஹ் என்ன மாமா இப்படியெல்லாம் போய் சொல்றீங்களே, என்கிட்ட யாருமே கொடுக்கல, யாருமே கொடுக்கல சித்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் இருந்துட்டு அப்படியே திருப்பி பேசுறாங்க. இதை கேட்டு நம்ம பழனி இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பாண்டியன் இருந்துட்டு இங்க பாருடா பழனி, இந்த வேலையை நீ தான் பாத்திருப்பன்னு தெரியும், நீ இப்போ அதாவது இப்போ நீ கோமதிக்கு வாங்கிட்டு வந்ததெல்லாம் இந்த பத்தாயிரத்தை வச்சுதானே வாங்கிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்ட நம்ம பழனிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. இங்க பாருங்க மச்சான், என்ன இவ்வளோ கேவலமெல்லாம் நினைச்சிடாதீங்க, என்னோட மாமனார் காசு கொடுத்துட்டு போனாரு இல்லையா, அதுலதான் நான் வாங்கிட்டு வந்தேனே தவிர கடையில இருந்து ஒத்த பைசா எடுக்க கிடையாது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, இதை கேட்ட நம்ம பாண்டியன் இருந்துட்டு, இங்க பாருடா, உன்னோட புத்தியை பத்தி தான் எனக்கு தெரியுமே, நீ தாண்டா எடுத்திருப்ப, நீ எடுத்துட்டு போயிட்டு இப்போ உங்க உங்க அக்காளுக்கு எல்லா சீரையும் வாங்கிட்டு வந்துட்டு இப்போ எதுவுமே தெரியாத மாதிரி இப்போ மயிலு மேல எல்லா பழியும் போடுறியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம சரவணன் இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம சரவணன் இருந்துட்டு, இங்க பாருங்கப்பா, ஆஹ் கண்டிப்பா மாமா எந்த தப்புமே பண்ணிருக்க மாட்டாங்க, எதுக்காகப்பா மாமாவை இப்படி எல்லாம் கேக்குறீங்க, இப்படி எல்லாம் மாமாவை அசிங்கப்படுத்தாதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் இருந்துட்டு ஆஹ் அதாவது பழனிக்காக கேட்கவும் நம்ம மயில இருந்துட்டு இவ்வளோ சண்டை நடக்குது, ஆனா அவங்க வாயை தரம வர வாயை திறக்க மாட்டாங்க, தாங்கிட்ட தான் கொடுத்தாங்க, அந்த காசை அப்பா எடுத்துட்டு போயிட்டாங்கன்ற விஷயத்த அவங்க சொல்லவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பழனிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. இதுக்கு மேல இந்த வீட்டுல இருந்தா என்ன, இருக்க இருக்கவே கூடாதுன்ற மாதிரி நம்ம பழனிக்கு ரொம்பவே மனசு உடைஞ்சிருது. ஏன்னா இத்தனை வருஷமா அந்த கடைக்கு ஒரு பாடி பில்டரா நான் தானே இருந்து எல்லா வேலையுமே செஞ்சேன். ஆஹ் என்ன அதாவது ஒரு மூட்டை, அதாவது கழுத மாதிரி நான் இந்த கடையை சுமந்தனே, ஆனா என்னை இப்போ அவங்க கொடுக்குற மரியாதை எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. அதாவது மரியாதையே கொடுக்கலன்னா கூட பரவாயில்ல, ஆனா இவ்வளவு கேவலமான ஒரு இடத்துல வச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு ஃபீலிங்ல இருக்காரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ஆஹ் அதாவது கோமதி இருந்துட்டு, இங்க பாருங்க, கண்டிப்பா என்னோட தம்பி இந்த வேலையை பண்ணிருக்க மாட்டாங்க, ஃபர்ஸ்ட் அந்த அண்ணன் யாருக்கிட்ட காசு கொடுத்தாருன்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு அவர்கிட்ட கேட்டு கேட்டுக்கலாங்க, எதுக்காகங்க இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட மயில் வந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிராங்க. அதுக்கப்புறம் சரவணன் இருந்துட்டு மயிலை உள்ள கூட்டிட்டு போய், இங்க பாருடி, இந்த காசை நீங்க தான் எடுத்திருப்பீங்கன்னு எனக்கு தெரியும், அப்படி தெரிஞ்சிருந்தோம் இப்போ என்னோட மாமா மேல இந்த பழிய வந்து தூக்கி போட்டிருக்காங்க, அப்படி இருந்தும் கூட நீ எந்த உண்மையுமே சொல்லாம அமைதியா இருக்க பாத்தியா, ஆஹ் ஆனா உன்ன மாதிரி ஒரு கேவலமான ஜென்மத்தை நான் பார்த்ததே இல்லடி, இந்த காசு மட்டும் நீங்க தான் எடுத்தீங்கன்னு தெரிஞ்சது அந்த நிமிஷத்துல இருந்து கண்டிப்பா நீ இந்த வீட்டுல இருக்க மாட்டேனே, உங்க ரெண்டு பேரையும் நான் உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்துல சொல்றாங்க. அதுக்கப்புறம் மயில் இருந்துட்டு பயங்கரமா டென்ஷன்ல இருக்காங்க. ஐயோ, இந்த காசை வச்சு எவ்வளவு பிரச்சனை வருது, நான் நான் இந்த வீட்டுல நேர்மையா இருக்கலாம்னு நினைச்சாலும் தான் குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமே இப்படி பண்றதால என்னோட வாழ்க்கை எந்த திசையை நோக்கி போகுதுன்னே தெரியல. ஆஹ் இன்னும் இன்னும் எத்தனை இன்னும் எ எவ்வளவு நேரம் இந்த வீட்டுல இருக்க போறோம்னு தெரியலையே, எப்படியாவது அந்த காசை எடுத்துட்டு வந்து கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு ஆஹ் நம்ம பாக்கியத்துக்கு கால் பண்றாங்க. கால் பண்ண உடனே நம்ம பாக்கியம் வந்துட்டு, என்னடி மாப்பிள்ளைய கூட்டிட்டு நாளைக்கு வர்றதுக்கு ஐடியா பண்ணிட்டியா, இங்க பாருடி, அப்படியெல்லாம் வந்துடாதடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்கம்மா, உங்க வீட்டுல பிறந்ததுக்கு நான் அவ்வளோ ஆஹ் அவ்வளோ கேவலமா நினைக்கிறேம்மா, அதுவும் உங்க உங்களுக்கு நான் பொண்ணா பிறந்திருக்கேன் பாத்தியா, அதுதாம்மா நான் செஞ்ச பெரிய பாவமே அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம பாக்கியம் இருந்துட்டு, டே மயில என்னடி ஆச்சு உனக்கு, எதுக்காக இப்படி எல்லாம் பேசுற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருமா, நீ பண்ண வேலையால இங்க என்னென்ன நடந்துச்சுன்னு தெரியுமாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஏ என்னடி நடந்துச்சு? அப்பா கடையில இருந்து பத்தாயிரத்தை அவ எடுத்துட்டு போயிட்டாரு, அவர்கிட்ட நான் எவ்வளவோ பேசி பார்த்தேன், இதெல்லாம் வேண்டாம் வேண்டான்னு. ஆனா இப்ப வீட்டுல எவ்வளவு பெரிய பிரச்சனை தெரியுமா, இந்த காசை நான் எடுக்கலன்னு சொல்லிட்டேன், இப்போ அந்த காசை எடுத்துட்டு வந்து அவர் கொடுக்கலன்னா கண்டிப்பா வீட்டுல எவ்வ ரொம்ப பிரச்சனையாயிடும், ஒரு பத்தாயிரத்துக்காக நான் இந்த வீட்டை விட்டு வந்து வ வரணுமாமா, நீ நீங்களே யோசிச்சுக்கோங்க அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம பாக்கியம் இருந்துட்டு, இங்க பாருடி இந்த பழி யார் மேல போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், எல்லாமே அந்த பழ பழனி சித்தப்பா மேலதான் இந்த பழிய மாமா தூக்கி போட்டிருக்காரு. ஆஹ் அந்த பழனி பழனி சித்தப்பா எதுவுமே பண்ணல, சரி விடுடி அவனே எடுத்த மாதிரி இருக்கட்டும், நீயும் அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம பழனி இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பழனி இருந்துட்டு ஆஹ் அதாவது பழனி இருந்துட்டு ஆஹ் நம்ம பாண்டியன் கிட்ட, இங்க பாருங்க இங்க பாருங்க மச்சான், நான் எதுக்காக மச்சான் கடையில காசு எடுக்கிறேன், இங்க பாருங்க உங்களை கேட்காம நான் என்னைக்காவது நான் கடையில இருந்து காசு எடுத்திருக்கேனா, இப்படி தனியா பிரிச்சு பேசாதீங்கம்மா மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் இருந்துட்டு போயிட்டு ஆஹ் அவங்க அப்பா கிட்ட, இங்க பாருங்கப்பா, கண்டிப்பா இந்த விஷயத்த மாமா பண்ணிருக்கவே மாட்டாரு, இந்த விஷயத்தெல்லாம் பண்ணிருக்கணும்னா கண்டிப்பா மயிலும் மயிலோட அப்பாவும் தான்ப்பா பண்ணிருக்கணும் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம பாண்டியன் இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. இங்க பாருடா, யார சந்தேகப்படுற, அவங்க எடுத்திருக்க மாட்டாங்கடா, கண்டிப்பா அவங்க எடுத்திருக்க மாட்டாங்க, இந்த புத்தி இருக்கிறதே இவன் மட்டும் தானே, ஆஹ் இந்த இவன் இவன் தாண்டா எடுத்திருக்கணும், இவன் தான் எல்லாத்தையும் பண்ணிருக்கணும், ஏற்கனவே ஆயிரத்தி நூறு ரூபாவை எடுத்துட்டு போயிட்டு நான் எடுக்கவே இல்லைன்னு சாதிச்சுட்டான், இப்போ இந்த பத்தாயிரத்தை எடுத்துட்டு போயிட்டு கோமதிக்கு ஆஹ் அதாவது சீரெல்லாம் வாங்கிட்டு வந்தாலாடா, அதெல்லாம் இந்த காசுல தான்டா வாங்கிட்டு வந்திருப்பான், இவனை பத்தி எனக்கு தெரியாதா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்தேன் நம்ம சுகன்யா இருந்துட்டு, கொஞ்ச நேரம் நிறுத்துறீங்களா, எதுக்காக இப்படி என்னோட புருஷனை அசிங்கப்படுத்தி பேசிட்டே இருக்கீங்க, என்னோட புருஷனை பார்த்தா உங்களுக்கு எல்லாம் எப்படி இருக்கு, உங்க கடைக்கு மாடு மாதிரி உழைச்சு போ கொட்டியிருக்கிறத தவிர வேற என்ன பண்ணாரு அவரு, இங்க பாருங்க அவர் செய்யாத தப்புக்கு இப்போ செஞ்ச செஞ்சேன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட அவரை அசிங்கப்படுத்தி பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் இங்க நடக்கிறதே வேற மாதிரி ஆயிடும், தெரிஞ்சுக்கோங்க அப்படின்றாங்க. இதை கேட்டே நம்ம சரவணன் இருந்துட்டு ஆஹ் பயங்கரமா ஷாக் ஆயிட்டு, இங்க பாருங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, கண்டிப்பா இந்த பிரச்சனை நான் சால்வ் பண்ணி வைக்கிறேன், இந்த காசை யார் எடுத்ததுன்னு சொல்லிட்டு நம்ம ஆஹ் நான் உங்களுக்கு கண்டுபிடிச்சு தரேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் இருந்துட்டு, நீங்க யாருமே கண்டுபிடிச்சு த தர தேவையில்ல, அந்த காசு என்ன ஆச்சுன்னு நானே நானே அதை கண்டுபிடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு பாண்டியன் கிட்ட போயிட்டு, இங்க பாருங்க என்னோட தம்பி சத்தியமா அதை பண்ணிருக்க மாட்டாங்க, எதுக்காக என்னோட தம்பியை இப்படி அசிங்கப்படுத்தி பேசிக்கிட்டே இருக்கீங்க, அவன் இந்த இந்த வீட்டுல இருக்கிறது இருக்க இருக்கிறது கஷ்டமா இருந்தா சொல்லிடுங்க, ஆனா இப்படியெல்லாம் என்னோட ப என்னோட தம்பியை அசிங்கப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கிட்ட போயிட்டு பேசுறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம பழனி வந்துட்டு பயங்கரமா எமோஷனலா அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் மேல போயிட்டு உக்காந்துடுறாங்க.
அதுக்கப்புறம் செந்தில், கதிர், அதுக்கப்புறம் சரவணன் இவங்க மூணு பேருமே போயிட்டு, இங்க பாருங்க மாமா, நீங்க இந்த விஷயத்த பண்ணலன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும் மாமா, நீங்க ஃபீல் பண்ணாதீங்க, கண்டிப்பா இந்த விஷயத்த யார் பண்ணதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கண்டிப்பா இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷனா நான் கொடுக்குறேன், நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க அழுகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்கம்மா, இங்க பாருங்கடா மாப்பிள்ளைங்களா, ஆஹ் நீங்க நீங்கெல்லாம் என்னை பத்தி நல்லா புரிஞ்சு வச்சிருக்கீங்க, ஆஹ் ஆனா உங்க அப்பாவுக்கு மட்டும் ஏன்டா புரியல? நீ அதாவது உங்களுக்கு முன்னாடி இருந்தே என்னை அவர் பார்த்துட்டு தானே இருக்காரு, ஆஹ் என்ன அதாவது என்னை பார்த்தா அவருக்கு எப்படிதான் தெரியுது, அந்த கடையில எப்படி மாடாட்டம் உழைக்கிறேன், அவர் ஏதாச்சும் எனக்கு சம்பளம் கொடுக்குறாரா, அதை பத்தி என்னைக்காவது வாயை திறந்து எனக்கு சம்பளம் கொடுக்குறீங்களான்னு கேட்டிருக்கானா? ஆஹ் எதுவுமே இல்லையா. அவர் எப்படியெல்லாம் என்ன அசிங்கப்படுத்தி பேசியிருக்காரு, ஆனா அது எதுக்குமே நான் ரியாக்ட் பண்ணாம தானே இருந்தேன். ஆஹ் இப்ப இதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுடா, என்னால முடியல, எதுக்குடா வாழ்றோன்ற அளவுக்கு கஷ்டமா இருக்கு. ஒரு பக்கம் கல்யாணம் கல்யாணம் பண்ண வாழ்க்கையும் எனக்கு சரியா அமையல, இன்னொரு பக்கம் இப்போ எல்லாருக்குமே பாரமா இருக்கிற மாதிரி தோணுது. நான் நான் இருக்கிறதுனால எல்லாருக்கும் கஷ்டம் தானே, நான் போய் சேர்ந்துட்டா இந்த என்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே சந்தோஷமா இருப்பாங்களே அப்படின்றாங்க. இங்க பாரு மாமா, திரும்ப திரும்ப எதுக்காக மாமா இப்படியே பேசிட்டு இருக்கா, கண்டிப்பா இந்த பிரச்சனைக்கு யார் காரணம்னு சொல்லிட்டு நான் கண்டுபிடிச்சு உங்ககிட்ட சொல்றேன், நீங்க கவலையே படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்லிட்டு கிளம்புறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பழனி இருந்துட்டு இந்த விஷயத்த கண்டுபிடிச்சாகணும்னு சொல்லிட்டு கடைக்கு போறாரு. ஆஹ் இந்நேரத்துக்கு எதுக்கு கடைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வீட்டுக்கே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பழனி இருந்துட்டு நைட்டு ஃபுல்லா இதை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. காலையில எழுந்த உடனே கடைக்கு போயிடுறாங்க. கடைக்கு போயிட்டு ஆஹ் அந்த அதாவது பத்தாயிரம் கொடுத்தாரு இல்லையா, அந்த அண்ணனை பாக்குறதுக்காக போறாங்க. அந்த அண்ணன் இருந்துட்டு எங்கேயோ வெளியே போயிருக்கிறதுனால மதியத்துக்கு மேலதான் ஆகும் வரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க அவங்க வீட்டுல. அதுக்கப்புறம் அவர் வந்ததுமே கடைக்கு கொஞ்சம் வர சொல்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வீட்டு அவங்கள அவங்க வீட்டுக்குள்ள அதாவது அவங்க வீட்டுல சொல்லிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் மயில் இருந்துட்டு இந்த பத்தாயிரத்தை எப்படி வைக்கிறது, கண்டிப்பா இன்னைக்கு தெரிஞ்சிட போது நம்ம தான் எடுத்தோம்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பழனி இருந்துட்டு கடையிலேயே உட்காந்துட்டு இருக்காரு. ஆஹ் நம்ம பாண்டியன் இருந்துட்டு கடைக்கு போயிட்டு, என்னடா காலையிலேயே கடைக்கெல்லாம் வந்துட்டு இருக்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஒண்ணும் இல்ல மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், டேய் அந்த பத்தாயிரத்தை யார்கிட்ட கொடுத்ததுன்னு தெரிஞ்சுக்கிட்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க மச்சான், அதுதான் என்ன நைட்டு இவ்வளவு அசிங்கப்படுத்திட்டீங்களே, நான் தான் எடுத்தேன்னு சொல்லிட்டு திரும்ப எதுக்காக என்கிட்டயே வந்து பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னடா வாய் நீண்டுருச்சா உனக்கு, எதுக்காக என்கிட்ட இப்படி ஆஹ் எதிர்த்து பேசுற அப்படின்றாங்க. இங்க பாருங்க மச்சான், என் மேல தப்பு இல்ல, தப்பு இல்லாத போது நான் பேசத்தானே செய்வேன், ஆஹ் நான் பேசாம இருந்து இருந்து தானே இப்படி என்ன காலில போட்டு மிதிக்கிறீங்க, நான் செய்யாத தப்புக்கும் நான் தான் செஞ்சேன் செஞ்சேன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் என்னையே குறை சொல்லிட்டு இருக்கீங்க, என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படிதான் தெரியுது, அதுவும் என்னோட பொண்டாட்டி என்னோட பொண்டாட்டி முன்னாடி வச்சு என்னை எவ்வளவுலாம் அசிங்கப்படுத்திருக்கீங்க, அவமானப்படுத்திருக்கீங்க. அவ எத்தனையோ முறை அவ வந்து என்கிட்ட சொன்னா, இங்க நீங்க அடிமை வேலை பாக்குறதுக்கு தான் நீங்க இருக்கீங்க, நீங்க உங்களுக்குன்னு ஒரு ஒண்ணுத்தை ஏதாச்சும் சேர்த்து வச்சிருக்கீங்களா, எதுவுமே இல்லை அப்படின்னு எத்தனையோ முறை சொன்னா. ஆனா நான் தான் எதுவுமே கேட்காம என்னோட மச்சான், என்னோட அக்கா, என்னோட மச்சான் பசங்க, என்னோட அக்கா பசங்கன்னு சொல்லிட்டு நான் தான் எல்லாருமே அரவணைச்சிட்டு இருந்துக்கேன். ஆஹ் எனக்கு தான் புத்தி இல்லை, என்ன பண்றது, இனிமே இனிமேலாச்சும் நான் புத்தியை பொழைச்சுக்கிறேனே, இனிமே நான் வேற கடைக்கு வேலைக்கு போய்க்கிறேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட பாண்டியன் இருந்துட்டு, இங்க பாருடா, சும்மா சீன் போட்டிருக்கிற வேலை எல்லாம் வச்சுக்காத, உனக்கு வேற கடையில போயிட்டு என்னடா வேலை பாப்ப நீ, உனக்கு என்னடா வேலை தெரியும், இன்னுமே தெரியாம மோல் அதாவது உனக்குள்ள மூளையே இல்லை, அது எதுவுமே இல்லாம நீ போயிட்டு என்னடா பண்ண போற, இங்க பாரு, இந்த கடையை விட்டா உனக்கு வேற கெதியே கிடையாது, நீ இந்த கடைக்கு தான் வந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கிண்டலா பேசிட்டு, சரிடா நீ கடையை கொஞ்ச நேரம் பாத்துக்கோ, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் என்ன, அந்த நேரம் பார்த்து நம்ம மயிலோட அப்பாவும் கடைக்கு வராங்க. கடைக்கு வந்த உடனேயே நம்ம அதாவது அதாவது யாரு பழனியை பார்த்துட்டு, என்ன தம்பி காலையிலேயே வந்துட்டு இருக்கீங்க, என்ன காலையிலேயே நல்லா வியாபாரமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நம்ம பான் பழனி வந்துட்டு எதுவுமே பேசாம அமைதியாவே உட்காந்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம மயிலும் கடைக்கு வந்துடுறாங்க. கடைக்கு வந்த உடனே நம்ம ஆஹ் யாரு நம்ம அப்பா மாணிக்கத்தை பாக்கத்துட்டு, அப்பா இங்க வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எங்கப்பா காசு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாரு மயிலு, ரெண்டு நாள் பொறுத்துக்கோ தானே சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருப்பா, அம்மா சொன்னாங்களா இல்லையா உங்ககிட்ட, வீட்டுல எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆச்சுன்னு சொல்லிட்டு உனக்கு உங்களுக்கு சொன்னாங்களா இல்லையாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், என்ன பிரச்சனை மயிலு, பாக்கி ஏதோ என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்பா என்னப்பா சொல்றீங்க, இங்க பாருங்க எனக்கு இன்னும் ஒரு மணி நேரத்துல காசு கையில வைக்கல, ஆஹ் அவ்வளவுதான், நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம ஆஹ் அதாவது மாணிக்கம் இருந்துட்டு, இங்க பாரு மயிலு, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது, ஆனா இந்த காசு என்னாலலாம் ரெடி பண்ண முடியாது, உனக்கு தான் நான் எனக்கு எல்லா சீரும் வாங்கி கொடுத்துட்டேன்ல, இங்க பாருங்கப்பா, உங்களை நான் சீர் கேட்டேனா, ஆஹ் எனக்கு சீரை எடுத்துட்டு வந்து வைங்கன்னு கேட்டேனா, எனக்கு வேண்டாம் தானே சொன்னேன், இப்போ மத்தவங்க காசை எடுத்து இந்த மாதிரி சீரை செலவு பண்ணி வச்சுக்கிட்டு இப்போ அவங்களுக்கு தெரிஞ்ச என்ன ஆகும், உங்களுக்கு கொஞ்சமாவது என்னோ என்னோட வாழ்க்கையை நினைச்சு உங்களுக்கு கொஞ்சமாவது பயம் இருக்குதா, வெட்டி வீராப்புக்காக நீங்க எல்லாத்தையும் பண்ணி வச்சிருப்பீங்க, இப்போ ஆஹ் நான் என்னத்தை பண்ணி அந்த பத்தாயிரத்தை எங்க எங்க புரட்டி எங்க வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து அதாவது ஆஹ் பாண்டியனுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாரு இல்லையா, அந்த அண்ணன் வந்துட்டு கடைக்கு வராரு. கடைக்கு வந்த உடனே நம்ம பழனி வந்துட்டு அவரை பார்த்துட்டு, அண்ணா நீங்க நேத்து கடைக்கு வந்திருந்தீங்களாண்ணே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் ஆமா ஆமா பழனி, நான் கடைக்கு வந்திருந்தேன், பாண்டியன் அண்ணனுக்கு ப காசு கொடுக்கலான்னு வந்திருந்தேன், ஆனா பாண்டியன் அண்ணனும் இல்ல நீயும் இல்ல, ஆஹ் அவரு வீட்டுக்கு போனதா அவங்க அதாவது அவங்க மருமக தான் சொன்னாங்க, அதே மாதிரி அவங்க சம்மந்தியும் உட்காந்துட்டு இருந்தாங்க, அவங்க ரெண்டு பேர்கிட்ட தான் காசையும் கொடுத்துட்டு போனேன், உங்ககிட்ட சொல்லலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ஆஹ் பழனி வந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பழனி வந்துட்டு மயில இங்க பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம மயில இருந்துட்டு அந்த அண்ணனை பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிறாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம மயில இருந்துட்டு ரொம்பவே பதறி போயிட்டு வராங்க. வந்த உடனே ஆஹ் என்ன மயிலு உன்கிட்ட தான் காசு கொடுத்துட்டு போனாங்களா, நீ நைட்டு இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் சாதிச்சுட்ட, ஆஹ் இப்போ என்ன சொல்ற நீ அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் அப்படியா, நீங்க என்கிட்ட தான் கொடுத்துட்டு போனீங்களா, அப்படி இல்லையே என்கிட்ட எதுவுமே கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் மழுப்புறாங்க. அந்த அண்ணன்கிட்டயே மழுப்புறாங்க. இங்க பாருமா, ஆஹ் நேத்து நான் கொடுக்க மாட்டேன்னு தானே சொன்னேன், நீங்க என்ன சொன்னீங்க, ஆஹ் இதுக்காக நாலு முறை மூணு முறை தெரிஞ்சுக்கிட்டே இருப்பீங்களா? நீங்க என்கிட்ட கொடுத்துட்டு போங்க, நான் கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு உங்க அப்பா தானே சொன்னாரு, எங்க அவரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அவரு போயிட்டு ஒளிஞ்சுக்கிட்டு உக்காந்துடுறாரு. உங்க அப்பா எங்க மயிலு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அவரு உள்ளதான் இருக்காரு சித்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அவரை வர சொல்லு வெளியே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ஆஹ் அதாவது பழனி இருந்துட்டு ஆஹ் மாணிக்கத்தை கூப்பிடுறாங்க. மாணிக்கமும் வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்த உடனே இந்த ஆள்கிட்ட இங்க பாருங்க, அந்த பத்தாயிரத்தை என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழனி கேட்கவும், என்னப்பா தம்பி என்கிட்ட போய் இப்படி கேட்கிற, என்கிட்ட யாரும் காசு கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட அந்த அண்ணன் இருந்துட்டு, இங்க பாருப்பா, நான் காசு கொடுக்க மாட்டேன் தானே சொன்னேன், நீங்க தானே கொடுத்துட்டு போங்க, நான் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. என்னப்பா நீ இப்படி சொல்றியே, ஆஹ் காசு ஆஹ் அதாவது என்கிட்ட கொடுப்பான்னு சொல்லிட்டு நான் எவ்வளவோ முறை கேட்டேன் உன்கிட்ட, ஆனா இல்ல இல்ல நான் ப ப பழனி அதாவது பாண்டியன் அண்ணன் வந்தாதான் அவர் கையில தான் நான் கொடுக்குவேன், இல்லைன்னா நான் காசு கொடுக்கவே மாட்டேன்னு சொன்னேன் சொன்னீங்களே, ஆஹ் அது மறந்துட்டீங்களா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்ட அந்த அண்ணன் இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. என்ன நீங்க இவ்வளோ பொய் சொல்றீங்க, இவ்வளோ பொய் சொல்ற ஆளை நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. ஏப்பா மயில, ஆஹ் உன்னோட உன் கண்ணு முன்னாடி தானேப்பா உங்க அப்பா கிட்ட நான் காசு கொடுத்தேன், நீயும் பார்த்த இல்லப்பா, எதுக்காக நீயும் உங்க அப்பா கூட சேர்ந்துன்னு இப்படி பொய் சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட மயில இருந்துட்டு பயங்கரமா அழுக ஆரம்பிச்சிடறாங்க. ஆஹ் இங்க பாருங்க, ஆஹ் இங்க பாருங்க சித்தப்பா, என்னோட அப்பா தான் கையில காசு வாங்கினாரு, வாங்கி அவர் என்ன பண்ணாருன்னு தெரியல சித்தப்பா, அவரு வீட்டுக்கு தெரியாம எடுத்துட்டு போயிட்டாராம் சித்தப்பா அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம பழனி இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. இங்க பாரு மயிலு, நான் நாங்க நேத்து எவ்வளோ எவ்வளோ என்ன திட்டினாரு, ஆஹ் அப்போ வாயை திறந்து ஒரு வார்த்தையாவது எங்க அப்பா தான் இந்த காசை எடுத்தாருன்னு நீ சொன்னியா? ஆஹ் எல்லாத்தையும் பண் பண்ணிட்டு அம்முக்குனி மாதிரி அப்படியே நீ உட்காந்துட்டு இருந்தே, உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சின்றது இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, என்னோட கடையில நான் காசு எடுத்தேன், அதை பத்தி உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நம்ம நம்ம மயிலோட அப்பா இருந்துட்டு சொல்லவும் இதை கேட்ட நம்ம பழனி இருந்துட்டு, யாரோட கடன்னு உரிமை கொண்டாட வந்துட்டீங்க, வேலைக்கு தானே வந்தீங்க, வேலையை மட்டும் பார்க்க வேண்டியது தானே, கடையில கல்லா கணக்குல காசு காசு கணக்குல எல்லாம் உங்களுக்கு என்ன வேலை, உங்களுக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம சரவணனும் வந்துடுறாங்க. சரவணன் பார்த்த மயில் வந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிட்டு, இங்க பாருங்க சித்தப்பா, இது மாமா கிட்ட மட்டும் இந்த விஷயத்த பத்தி மாமா கிட்ட சொல்லாதீங்க சித்தப்பா, சித்தப்பா ப்ளீஸ் சித்தப்பா, கண்டிப்பா அவரு சும்மாவே இருக்க மாட்டாரு, ஏற்கனவே என் மேல ரொம்ப கோவத்துல இருக்காங்க சித்தப்பா, ப்ளீஸ் சித்தப்பா அவர்கிட்ட மட்டும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சரவணன் வந்துட்டு ஆஹ் என்னம்மா ஆஹ் என்னமாமா யார்கிட்ட காசு கொடுத்தாங்கன்னு தெரிஞ்சதா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த அண்ணன் வந்துட்டு, இங்க பாருப்பா சரவணா, ஆஹ் உங்க உங்க மாமனாரும் உங்க பொண்டாட்டியும் என்ன இப்படி பொய் சொல்றாங்க என்கிட்ட அப்படின்றாங்க. இதை கேட்ட சரவணன் வந்துட்டு, என்னாச்சுன்னு, ஆஹ் நேத்து உங்க அப்பா உங்க அப்பா வந்து கடையில இல்ல, உங்க பொண்டாட்டியும் உங்க மாமனாரும் தான் கடையில உட்காந்துட்டு இருந்தாங்க. நான் வந்து உங்க அப்பாவுக்கு காசு கொடுக்கணும் ஒரு பத்தாயிரம் ரூபான்னு சொன்னேன். அப்போ உங்க மாமனார் இருந்துட்டு நான் என்கிட்ட கொடுத்துட்டு போங்க, நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட இருந்து பத்தாயிரத்தை வாங்கிக்கிட்டு இப்போ என்கிட்ட இருந்து ஒரு ரூபா கூட வாங்கலைன்னு இப்படி பொய் சொல்லிட்டு இருக்காங்க ரெண்டு பேருமே. ஆஹ் இப்படி இப்படியெல்லாம் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பார்க்கல, ரொம்ப அசிங்கமா இருக்குதுப்பா அப்படின்றாங்க. இதை கேட்ட சரவணன் வந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மயில் கிட்ட மயில் இருந்துட்டு ரொம்பவே அழுதுகிட்டே கீழே குமிஞ்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம இங்க பாருங்கண்ணா, இந்த விஷயத்த நான் பாத்துக்கிறேன், என்னை மன்னிச்சிடுங்க, மன்னிச்சிடுங்க அண்ணா, இன்னொரு வாட்டி இந்த மாதிரி எல்லாம் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணனை அனுப்பி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் பழனி இருந்துட்டு, இங்க பாரு சரவணா, எல்லா வேலையும் உன்னோட பொண்டாட்டியும் உன்னோட மாமனாரும் தானே செஞ்சது. இதெல்லாம் பண்ணிட்டு வீட்டுல அவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ ஒரு வார்த்தை கூட உன்னோட பொண்டாட்டி வாயை திறந்து சொல்லவே இல்லடா, என்ன நெஞ்சழுத்தம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சரவணன் இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. இந்த விஷயத்துல நம்ம சரவணன் இருந்துட்டு என்ன முடிவெடுப்பாருன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.